தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி சார்பாக எப்பொழுதுமே வந்து ஒரு மாநாடு போட்டாங்க அப்படின்னா ஒரு வீடியோ மாதிரி ஒன்று எடிட் பண்ணி போடுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் வந்து இன்றைய தினம் வந்து நந்தன் படத்திற்கான பாராட்டு விழாவிற்கான ஒரு வீடியோ மாதிரி எடிட் பண்ணி நேற்றைய தினம் நான் சீமானவருடைய அபிஷியல் ஐடியில வந்ததுங்க. ஸோ அதிக நபர்கள் பகிர்ந்த விடயமாக என்ன இருக்குது அப்படின்னா, திரைத்துறை சார்ந்து நம்ம ஏன் வந்து கவனத்தில் செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை அணுகப்பட்டது. ஆனால் சீமான் அவர்கள் இன்றைய தினம் அதற்கான அந்த பாராட்டு விழாவில் கலந்துக்கிறாரு. அதை குறித்து வந்து இன்றைய தினம் பேசவும் போறாரு. ஸோ இது போன்ற இந்த சூழலில் அங்கே ரங்கராஜ் பாண்டே போன்றவர்களுமே வந்து கலந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்ததுங்க. குறிப்பாக இந்த படம் நந்தன் அப்படிங்கிறது ரொம்ப வந்து அருமையாக அமைந்த ஒரு படம். இருந்த பொழுதுலுமே வந்து எந்த ஒரு அங்கீகாரமும் வந்து கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம ஒரு பக்கம் பார்க்குறோம். காரணமாக அதில் பார்க்கப்பட்டது என்ன அப்படின்னா, அந்த படத்தில் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் அப்படிங்கிறது பயன்படுத்தப்பட்டது. காரணம், அது தற்பொழுது சூழல் நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் அப்படிங்கிறதுனால அரசு சார்ந்த அலுவலகங்களில் ஐயா ஸ்டாலின் அவருடைய புகைப்படம் அப்படிங்கிறது மாட்டப்பட்டிருந்தது. ஸோ இதையெல்லாம் வந்து ஒரு பக்கம் வந்து கவனத்தில் எடுத்து தற்பொழுது சூழல் நடக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிந்தும் தெரியாத மாதிரி கடந்து போவதற்காக யாரும் வந்து பெரியதளவு பற்றி படத்தை பற்றி பேசல. இன்னொரு பக்கம் நான் சீமான் அவர்கள் பேசிய ஒரு வசனத்தை அவர் நான் சீமானவருடைய பேர் உச்சரித்தே வந்து படத்தில் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக வைத்து ஆனால் சீமான் அவர்கள் மீது வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி கொண்டு அந்த படத்திற்கு எந்த ஒரு ப்ரொமோஷனுமே வந்து மற்ற நபர்கள் பண்ணல. அதுவும் குறிப்பாக வந்து திமுக கட்சியை சார்ந்தவர்கள், திமுக ஆதரவு நிலைப்பாடு இருக்கின்ற கூட்டணி கட்சியில் இருக்கின்ற பட்டியல் சமூக மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. எண்ணற்ற கட்சிகள் வாயவே திறக்கல. இதையெல்லாம் குறித்து இன்றைய தினம் பார்த்தோம் அப்படின்னா, சாணக்கியா சேனல்ல இருந்து வந்த ஐயா ரங்கராஜ் பாண்டி அவர்கள் மேடை ஏறி இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியுடைய அண்ணன் சீமான் அவர்கள் இருந்த மேடையில் பேசிடுறாருங்க. ஸோ தற்போதைய சூழல் இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகவே மாறி இருக்கு. இனியும் அது பேசு பொருளாக மாறும். எப்படி அவர் இந்த மேடைக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம். ஏன்னா இன்றைய தினம் அவர் மேடையிலே அதிகமாக சொல்லிடுறாரு. ஏன்னா எண்ணற்ற நபர்கள் பேச வேண்டிய ஒரு விஷயத்தை, ப்ரொமோஷன் பண்ண வேண்டிய ஒரு விஷயத்தை யாருமே பண்ணல. ஏன்னா அவ்வளோ நேர்த்தியாக அமைந்த ஒரு காட்சிகளாக வந்து இந்த படத்தில் இருக்குது. எந்த ஒரு அதிகபட்சமான வசனங்களோ இல்லை அடிதடிகளோ போன்ற காட்சிகளோ வந்து காட்சிப்படுத்தல. இன்றைய தினம் நிகழ்காலத்தில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அப்படியே காட்சிப்படுத்தி படத்தில் காமிச்சிருக்காங்க. இதை விட நேர்த்தியான ஒரு படைப்பு அப்படிங்கிறது நம்ம யாராலும் பார்க்க முடியுது. அதே போல எந்த ஒரு சமூக மக்களுமே புண்பட மாட்டார்கள். இதையெல்லாம் அப்படியே அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். நடக்கின்ற பிரச்சனையை அப்படியே காமிச்சிருக்காங்க. யாரும் யாரையும் வந்து பிரச்சனைக்கு உள்ளாக்குற மாதிரியே இல்லை நக்கலுக்கு உள்ளாக்குற மாதிரியே காமிக்கல. இதையெல்லாம் நிதர்சனமாக நடக்கிற ஒரு பிரச்சனை. இதையெல்லாம் நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து தான் வந்து கலைக்கணும் அப்படிங்கிறத மக்களுடைய மனதில், அனைத்து தரப்பு மக்களுடைய மனதில் ஆழ புகுத்துற மாதிரி ஒரு படைப்பை வந்து கொடுத்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் இன்றைய தினம் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் நான் சீமான் அவர்கள் பக்கத்தில் வைத்துக் கொண்டே பேசுகிறாரு. ஒருபடி மேலே போயிட்டு கம்யூனிசத்தை வந்து தமிழ் தேசியத்தை யாரும் ஒப்பிட்டு பேசாதீங்க, ஆனால் சீமானோட பயணம் அப்படிங்கிறது அதை விட தாண்டி இருக்கிறது. 2026 தேர்தலில் நீங்கள் அதை பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியுமே முடிச்சிருக்காரு. ஸோ தனிப்பட்ட முறையில் நான் சீமான் அவர்களோடு நெருங்கி இருக்கின்ற ஒரு நபர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கடந்த டைமில் கூட சின்னம் பறிபட்ட போதப்போ டிடிவி தினகரன் போன்றவர்கள்லாம் வந்து சின்னம் குறிப்பிட்டு வந்து ரொம்பவே வந்து தவறான ஒரு கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் சீமான் அவர்கள் தான் போயிட்டு சின்னத்தை வாங்கல அப்படிங்கிற மாதிரி மேடை ஏறி அதே மேடையில் தக்க பதிலடி வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் யாருக்கு டிடிவி தினகரன் அவர்களுக்கு அதே மேடையில் வச்சு கொடுத்திருப்பார். ஸோ அந்த அளவுக்கு ஆனால் சீமான் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவர் வந்து தோள் கொடுக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அதே போல சித்தாந்த ரீதியாக ஆனால் சீமானோடு பல இடத்துல முரண்பட்டு தான் இன்று வரைக்கும் இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த அளவுக்கு வந்து நேர்த்தியான ஒரு நபரை வந்து அழைத்து வந்தது அப்படிங்கிறது என்னை பொறுத்தளவுக்கு வந்து சரியானதாக இருக்குது மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.